Welcome to Only Ramarajan YouTube channel. இன்னைக்கான வீடியோல முக்கியமான விஷயத்தை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா வெளியான கோட் திரைப்படத்துல வந்துட்டு ராமராஜன் சாங் வந்துட்டு யூஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன சாங் அப்படின்னா சொர்க்கமே என்றாலும் அப்படிங்கிற சாங் வந்துட்டு யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு பாடல் வந்துட்டு ராமராஜன் திரைப்படத்துல ஊரு விட்டு ஊரு வந்து அப்படிங்கிற திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கும். இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு பதினாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு திரைப்படத்தை கங்கை அமரன் அவர்கள் இயக்கியிருப்பாரு. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்துட்டு இளையராஜா போட்டிருப்பாரு. இந்த ஒரு படத்துல குறிப்பிட்டு வரக்கூடிய அந்த ஒரு சாங், அதாவது சொர்க்கமே என்றாலும் அப்படிங்கிற பாடல் வந்து எழுதுனது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கங்கை அமரன் அவர்கள். அவர் தான் அந்த ஒரு பாட்டை வந்து எழுதியிருக்காரு. இவரோட மகன் தான் வந்துட்டு வெங்கட் பிரபு. இவர் எடுத்த திரைப்படம் தான் கோட் அப்படிங்கிற திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்துல இந்த ஒரு சாங் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு தெரியல. இந்த ஒரு பாடல் வந்து இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வந்துட்டு வைரல் ஆயின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெரிய ஹீரோக்கள் படங்கள்ல வந்துட்டு இடம்பெறக்கூடிய சாங்ஸ் எல்லாம் வந்துட்டு வைரல் ஆகும்னு சொல்லலாம். அதுல ராமராஜன் சாங் வந்துட்டு சொல்லவா வேணும், இன்னும் வைரல் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு பாடல வந்துட்டு நார்மலா கேட்கற மாதிரி வந்துட்டு இருக்காது. இப்போ உள்ள யங்ஸ்டருக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு பாட்டை வந்துட்டு டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது நம்ம வழக்கமா கேட்ட அந்த ஒரு மியூசிக் வந்துட்டு லைட்டா மாத்தி இருப்பாங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கமெண்ட் பண்ண பேர்ல வாசிக்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்டா மணிகண்டன், இரண்டாவது கமெண்டா முருகேசன், மூன்றாவது கமெண்டா செல்லமுத்து, நான்காவது கமெண்டா பரமசிவம், ஐந்தாவது கமெண்டா ராம் ராஜன், அடுத்த கமெண்டா ஜானகி ராமன் கே, அடுத்த கமெண்டா செல்வராஜ், அடுத்த கமெண்டா தங்கம் ஆனந்தராஜ். இந்த மாதிரி உங்களோட பேர் வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிச்சயமா அடுத்த வீடியோல உங்களோட பேர் வந்து வாசிக்கப்படும். இனி ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.